கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு முதல்ல வெளிப்படுற ஒரு உணவுனா கண்ணு. கல்லீரலோட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 11 மணிலேருந்து நம்ம அதிகமாக உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு மயக்கம், தூக்கமாக வர மாதிரி இருக்கும். ஆனால் அது தூக்கம் கிடையாது, அது ஒரு மயக்கம். இப்போ ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நான் நின்றுட்டு இருக்கும்போதே எப்படி தள்ளுச்சு, ஒரு மாதிரி கிரிடினஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாம் எதனால் வரும்னா,
ம் ம்
வெளியில் வந்து வெரிகோஸ் வெயின் வந்தவங்களுக்கு கருப்பாக வெளியில் சுருண்டு அது அப்படியே தெரியும், ஒரு மாதிரி பார்த்தாவே பயமாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருந்தது எல்லாமே உள்ளே போயிடுச்சு. எல்லாருக்குமே சுகர்னு ஒன்று உடம்புல இருக்கும், அது இருந்தால் தான் நம்ம இயங்க முடியும். ஆனால் நம்ம இப்போ இருக்க நவீன மருத்துவத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
Yogam Vloggers பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு நம்ம கூட மைவேலி மேம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த வெரிகோஸ் வெயினுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த அவங்க ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்றாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த வெரிகோஸ் வெயினுக்கு அவங்க எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, அது எத்தனை நாளில் குணமாக இருக்குது அப்படின்ட்டு அதை பற்றின விஷயங்களை நம்ம மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள், நிறைய கண்டென்ட்டை பற்றி இந்த பதிவுலேயே நம்ம அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மேம் வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன் மேம். மேம் சொல்லுங்கள், இந்த வெரிகோஸ் வெயின் வந்துட்டு அதையே நீங்கள் வந்து குணப்படுத்துகிறீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
அது ஃபஸ்ட்டு அது எப்படி உருவாகுது அப்படின்றத கொஞ்சம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம்.
சார், வெரிகோஸ் வெயின் வந்து தவறான உணவு பழக்க வழக்கம், அதே மாதிரி ரொம்ப நேரம் நின்றுட்டே இருப்பாங்க, அதாவது தூக்கம் கெட்டுறது, ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறது, அதாவது உடல் சொல்கிற மொழிகளை மதிக்காமல் நம்ம அதை ரொம்ப துன்புறுத்துறது, அதுதான் வந்து இதுக்கு மூல காரணமாக இருக்கும்.
ம். ஓகே. ம் ம் ம். Okay ma'am.
அதே மாதிரி வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் வந்து நமக்கு நரம்பு தளர்ந்து போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ வெரிகோஸ் வெயின் பேஷண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 பேஷண்ட் அட்டன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீ கடை வச்சுருக்காங்க. அவங்க டீ கடை வச்சுருக்கனால ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்க வேண்டிய சூழல் இருக்கும்.
ஆமாம், நின்றுட்டே தான் டீ ஆற்றணும்.
அதனால் அவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வந்தது. அதே மாதிரி அவங்க வந்து சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. பசி எடுத்தால் அவாய்ட் பண்ணுறது, தூக்கம் வந்து அவாய்ட் பண்ணுறது, ஒரு வேளை அவங்களுக்கு இயற்கை உபாதைகள் ஏதாவது இருந்தாலும் அதையும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கடையை பார்த்துட்டே இருக்கிறதுனால அந்த மாதிரி இந்த மாதிரியான தொழில்கள் செய்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து இந்த உணவு பழக்கங்கள்லேருந்து இயற்கை உபாதைகள்லேருந்து இது எல்லாத்தையுமே தள்ளி போடுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தொந்தரவுகள் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருந்தது. ஒரு தொடர்ந்து சிகிச்சை அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் அவங்க என்கிட்ட தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாதத்துலேயே வந்து கால் வலி சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க, வலி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 2 மாதம் கழித்து நான் அவங்கள பார்க்கவே இல்லை.
ம்.
2 மாதம் முழுசாக என்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் வரல, நானும் அவங்கள பார்க்கக்கூடிய சூழல் கிடைக்கல.
ம் ம். ஓகே. ம்
ஒரு நாள் நான் அவங்கள எதேச்சியாக நேரில் பார்க்கும்போது அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு இப்போ அந்த நரம்பு எல்லாமே வெளியில் கருப்பாக இருக்கும்.
ம் ம்
வெளியில் வந்து வெரிகோஸ் வெயின் வந்தவங்களுக்கு கருப்பாக வெளியில் சுருண்டு அது அப்படியே தெரியும், ஒரு மாதிரி பார்த்தாவே பயமாக இருக்கும்.
ம்
அந்த மாதிரி இருந்தது எல்லாமே உள்ளே போயிடுச்சு, இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ 2 பேருக்கு சிகிச்சை கொடுத்துட்ருக்கேன். அதில் ஒருத்தங்க வந்து கால் வலி பூர்ணமாக குணமாயிடுச்சு, இன்னும் நரம்பு மட்டும் உள்ளே போகாமல் இருக்குது. ஒருத்தங்களுக்கு வந்து கால் வலியும் சரியாயிடுச்சு, நரம்பு வந்து முன்ன இருந்ததை விட கொஞ்சம் லைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம். Okay ma'am, super. இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுன்னா எத்தனை சிட்டிங்ஸ் வரணும் நீங்கள் இந்த ப்ராப்ளம் க்யூர் ஆகிறதுக்கு உங்கள்கிட்ட?
சரி, இப்போது இதில் இந்த மருத்துவம் பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு இயற்கை வழியில் நம்ம செய்ய போகிற ஒரு மருத்துவம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உடம்புக்கும் ஒவ்வொரு மாதிரியான நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கும்.
ம்
அவங்களுக்குன்னு ஒரு இயற்கை சூழல், அவங்களோட உடம்பு எப்படி அவங்க கேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஒவ்வொருத்தருக்கு ஒரே சிட்டிங்கில் சரியாகிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி 2 சிட்டிங், 3 சிட்டிங், 3 மாதம், 2 மாதம் அந்த மாதிரி குணமாகிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அது வந்து அவங்கவுங்க உடம்பு பொறுத்து அந்த நேரத்தை வந்து அவங்க உடம்பு எடுத்துக்குது.
ஓகே மேம், இதுக்கு நீங்கள் உணவு முறைகள் ஏதாவது சொல்லுவீங்களா?
உணவு முறைனா வந்து இதில் பெருசாக உணவு முறைகள்னு எந்த இதுவும் இல்லை. நாங்கள் எப்போவுமே சொல்கிறது இந்த 4 கோல்டன் ரூல்ஸ் மட்டும்தான்.
என்னது? ம்
பசிச்சு தான் சாப்பிடணும், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும், தூக்கம் வந்தால் தூங்கணும், ஓய்வு எடுக்கிற நேரத்தில் ஓய்வு எடுக்கணும்.
ம்.
இதனாலையும் மட்டும் நம்ம சரியாக கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு நோய்களே வராது.
சூப்பர். ம். ஓகே.
இது வந்து வருமுன் காப்போம், அதாவது வர்றதுக்கு முன்னாடி காப்பாற்றுறதுக்கான ஒரு வழி.
ம்.
நம்ம 4G follow பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த தொந்தரவும் வராமல் நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக எப்பவும் இருக்கும் அப்படின்னு சொல்ல.
ஓகே மேம், இப்போ நீங்கள் வந்துட்டு அந்த 4 விஷயங்களை follow பண்ணால் சரியாக இருக்கும்னு, அதை follow பண்ணால் நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுன்னு சொன்னீங்க. அந்த 4 விஷயத்தில் நீங்கள் சொன்னீங்க அந்த தூக்கம் சரியாக தூங்கலைனா கூட வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு. இப்போ அந்த தூக்கமின்மை ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க மேம். ஸோ நல்லபடியாக தூங்கணும், நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்க சார். இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் 4 கோல்டன் ரூல்ஸ், ஆனால் அதை follow பண்ணுறதுங்கிறது இப்போ இருக்கிற நாகரிக உலகத்தில் ரொம்பவே ஒரு கடினமான ஒரு ரொம்ப எளிமையான ஒரு வழி தான்.
ம். நிச்சயமா நிச்சயமா.
பசிச்சா சாப்பிட்ணும், தூக்கம் வந்தால் தூங்கணும், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு இதுதான். ஆனால் இப்போ இருக்க நம்மளோட வாழ்க்கை முறையில் இது ரொம்ப கடினமான ஒன்றா நம்ம ஆக்கி வச்சுருக்கோம்.
ம். எஸ் எஸ் எஸ்.
இப்போ என்னன்னா நமக்கு 11 மணி வரைக்கும் வேலை இருக்குது. இல்லை இந்த ஐடிலலாம் ஒர்க் பண்ணுறவங்களாம் இரவு முழுக்கவே வேலை இருக்குது.
ம்
அதே மாதிரி செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு இடத்த பார்த்துக்கிறவங்க, இல்லை காலையில் அனுப்ப வேண்டிய பணிகளுக்காக செய்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து தூக்கம் கெட வேண்டிய நிலமையில தான் இப்போ இருக்குது.
ம் நிச்சயம்.
நமக்கு லைட்டுன்னு என்னைக்கு ஒன்று வந்துச்சோ அன்னையிலேருந்து நம்மளோட தூக்கம் வந்து நமக்கு மாற ஆரம்பிச்சிச்சு. இரவையே பகலாக மாற்றுற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை முறை மாறி போச்சு. இதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட நமக்கு வந்து இரவுல தான் வந்து நம்மளோட கல்லீரல் வந்து நமக்கு வேலை செய்யும் நல்லா. அதாவது அதோட பணி தனியாக, அதோட பணி நடக்கக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 11 மணிலேருந்து காலையில் 3 மணி வரைக்கும் நடக்கும்.
கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நைட்டில் தான் வந்து இந்த கல்லீரல்லாம் வேலை செய்யும். பட் ஆனால் நிறைய பேர் வந்து ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நைட்டில் தான் வேலை செய்கிறாங்க, கல்லீரலை வேலை செய்ய விட மாட்டேன்றாங்க.
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ நம்மளோட கல்லீரல் வந்து எல்லாருக்குமே பொதுவாக இரவு 11 மணிலேருந்து காலையில் 3 மணி வரைக்கும் அதோட இயக்கம் இருக்கும்.
ம்
கல்லீரலோட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு 11 மணிலேருந்து காலை விடியற்காலை 3 மணி வரைக்கும்.
ம்
நாம் இப்போ அந்த நேரத்தில் முழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கல்லீரலோட பணியை நிறுத்தி வைக்கிற மாதிரி அது அதை சரியாக செய்ய முடியாது. நம்மளோட கல்லீரல் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கிற நச்சு பொருட்களை நீக்கி அதில் வந்து இருக்கிற நச்சை தனியாக பிரிச்சுட்டு நமக்கு தேவையான சத்தை மட்டும் நம்ம உடம்புக்கு கொடுக்கும். நம்ம கல்லீரலை சரியாக இயங்க விடலை அப்படின்னா அந்த நச்சு நம்ம உடம்புலயே தங்கி முதல்ல நம்ம உடம்பை பாதிக்கிறது கல்லீரல் தான். கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு முதல்ல வெளிப்படுற ஒரு உணவுனா கண்ணு மஞ்சள் ஆயிடும், நிலமும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம் ம்
அதனால நமக்கு மஞ்சள் காமாலை இந்த பிரச்சனை வரும்.
ம்
கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வாந்தி கூட பச்சை கலரில் வரும், பச்சையாக வாமிட் வர்றது, பச்சையாக மோஷன் போகிறது, இது எல்லாமே வந்து கல்லீரல் பாதிப்புனால வரக்கூடிய அறிகுறிகள் நமக்கு.
ம் சிம்டம்ஸ். ஓகே.
இதை வச்சு நம்ம கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ நமக்கு நம்மளோட செரிமானம் பாதிக்கப்பட்டு கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம உடம்புக்கு நாம் போடுற நச்சுக்களை பிரித்து நம்ம உடம்புக்கு நல்லது எதுவோ அதை மட்டும் எடுத்துட்டு தேவையில்லாத வெளியேற்றுற கல்லீரலை நமக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு போகக்கூடிய நச்சுக்கள் பிரிக்கப்படாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உடம்புக்குள்ளே போகும். அது ரத்தத்தில் கலந்து நமக்கு இன்னும் நிறைய பாதிப்புகளை தரும்.
ம் ம்
அதனால் நம்மளோட கல்லீரல் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. இப்போது இருக்க அலோபதியில் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் போயிடுச்சா கல்லீரல் மாற்று, கல்லீரல் அறுத்துட்டா அது மறுபடியும் திரும்ப வளர்ந்துக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னா தேவையே இல்லை. நம்மளோட உடம்பு நமக்கு தேவையான ஒன்று, நாம் பயன்படுத்திட்டு தூக்கி போட போகிற ஒன்று இல்லை. நம்ம வந்து இதை பத்திரமா வச்சுக்கிட்டோம்னா நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளோட உயிரும் நல்லா இருக்கும், நம்மளோட உடம்பு நல்லா இருக்கும்போது நம்மளோட செயல்கள்லேருந்து எண்ணங்கள்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்
அதனால் நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ உடலோட மொழி அறிஞ்சு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது நமக்கு தூக்கத்திலேருந்து மற்ற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சீக்கிரமாக சரியாகும். அதனால் நம்ம நேரத்தில் கொஞ்சம் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நம்ம நைட்டில் ஃபோன் பார்க்குறதோ இல்லை டிவி பார்க்குறதோ இந்த மாதிரி நம்ம பண்ணாமல் இருக்கும்போது நமக்கு சீக்கிரமாக தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
ம்.
இரவு நேர உணவு நேரத்தில் எடுத்துக்கணும். இதுதான் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இரவு நேர உணவு ஒரு 7 மணிக்குள்ளேயாவது எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு நாள் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அங்கே போய் எனக்கு 7 மணிக்குள்ளே தான் நான் சாப்பிடுவேன், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நாள்னா அது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம அதை சாப்பிட்றது வந்து ஒரு நாள் தள்ளி போகலாம்.
ம். ம்.
ஆனால் தினமுமே அது ஒரு வாடிக்கையாக வச்சுட்டு கூடாது. முடிஞ்ச வரைக்கும் சூரியன் மறையிறதுக்கும் முன்னாடியே சாப்பிட்றணும்.
ம்.
அப்படி முடியாதவங்க ஒரு 7 மணிக்குள்ளேயாவது சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நமக்கு நேரம் இருக்கும்போது நம்மளோட உடம்பு நம்ம உடம்பு வந்து உணவை ஜீரணமாக்கிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும்.
ம். ம்.
இல்லை நம்ம சாப்பிட்ட உடனே நமக்கு தூக்கம் வருது அப்படின்னா நம்ம வந்து தேவையில்லாத உணவு உள்ளே போட்டிருக்கோம், அது ஒரு மயக்க நிலை. நம்ம உடம்பு வந்து அதிகமாக டம்ப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எல்லாருக்குமே சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா அப்படியே கை கால்லாம் வலிக்கும், அசதியாக இருக்கும், அப்படியே தூக்கம் சொக்கும்.
ம். ம்.
அது தூக்கம் கிடையாது, உடம்பு வந்து மயக்க நிலைக்கு போயிடுச்சு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து அதிகப்படியாக நம்ம டம்ப் பண்ணும்போது கண்டிப்பாக தூக்கம் வரும். அதே நம்ம ஆற்றலுக்கு தேவையான உணவு நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ம உணவு சாப்பிட்டோன்னு ஒரு எனர்ஜி கிடைச்சி அது வந்து நமக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும்.
ம்.
நம்ம அதிகமாக உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஒரு மயக்கம், தூக்கமாக வர மாதிரி இருக்கும். ஆனால் அது தூக்கம் கிடையாது, அது ஒரு மயக்கம்.
ம்.
அந்த நிலைக்கு நம்ம உடம்பை எப்பவுமே இது பண்ணக்கூடாது. ஓவராக சாப்பிட்டுட்டு ஓவராக அதை கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ உணவு தேவையோ, நம்ம ஆற்றலுக்கு எவ்வளோ தேவையோ அது நம்மளோட உடம்பு சொல்லும், போதும் இதோட நிறுத்திக்கோ அப்படின்னு.
ம். ம்.
அந்த மாதிரி நேரத்துலேயே நம்மளோட உணவு சாப்பிட்றத நிறுத்திக்கணும். அதே மாதிரி நம்ம இப்போ உணவுக்குன்னு ஒரு வரையறையே வச்சுருக்கோம். காலையில் 8 மணிக்கு சாப்பிட்ணும், மதியம் 1 மணிக்கு சாப்பிட்ணும், இரவு 7 மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லார்கிட்டேயும் வழக்கமாக ஒரு விஷயம் கேட்டோம் அப்படின்னா எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருமே வழக்கமாக சொல்கிறது ஃபஸ்ட்டு அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது நடைமுறையில் நம்ம follow பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். 90% யாரும் follow பண்ணுறது கிடையாது. டைம் ஆயிடுச்சா சாப்பிட்ணும், மணி 2 ஆயிடுச்சு இன்னும் சாப்பிட்லையா நீ, இந்த கேள்விகள் தான் வருது. நம்ம பசிச்சு சாப்பிட்ணுமா, டைம் ஆயிட்டு சாப்பிடணுமா? நமக்கு பசித்து புசி அப்படின்னு அதனால தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு ஆற்றலாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு நம்ம உடம்பு அதை எளிமையான முறையில் ஜீரணம் பண்ணி அதை சக்தியாக பிரித்து நமக்கு ஆற்றலாக கொடுக்கறதுக்கு நமக்கு நம்ம எளிமையாக சாப்பிட்டு அதை கரெக்டாக ஒரு அளவான உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம உடம்புக்கும் சரி நமக்கும் சரி ரொம்ப இலகுவாக இருக்கும்.
ம் ம் ஓகே மேம்.
இப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட செரிமானம் சரியான முறையில் நடக்குது, நம்ம சரியாக தூக்கத்துக்கு நேரம் கொடுக்குறோம், சரியாக நம்ம ஓய்வெடுக்கிறோம், சரியாக நம்ம தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம், பசி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே மாற்றத்தை நீங்கள் எவ்வளோ உடம்புக்கு எடுத்து வச்சிருந்தாலும் இதை நீங்கள் follow பண்ண ஆரம்பிக்கும் போதே உங்கள் உடம்பு மறுபடியும் திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடும். ஆனால் அதை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். அந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வரும். ஏன்னா நாம இவ்வளோ நாள் பசிக்காம சாப்பிட்டு, பசிக்காம தண்ணி குடிச்சு, பசிக்காமையே எல்லாம் இது பண்ணி, தூக்கம் வராம தூங்கி, தூக்கம் வந்தும் தூங்காம இருந்து நிறைய உடம்புக்கு எடுத்து வச்சிருப்போம்.
தூக்கம் வராமல் தூங்கி,
அது எல்லாத்தையும் சரி பண்ணி உடம்பு கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
ம் ம்
ஆனா அது நம்ம கொண்டு வந்துட்டோம், நம்ம உடம்ப சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை ரொம்பவே அருமையா இருக்கும். நம்ம நினைக்கிறதே வந்து நம்மளோட மனசுமே ரொம்ப தூய்மையாயிரும். உடம்புல இருந்து மனசுமே ரொம்ப தூய்மையாயிரும்.
ம் ம் ஓகே.
நம்ம நினைக்கிற எண்ணங்கள்ல இருந்து, நமக்கு தோன்ற எண்ணங்கள்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு நல்லதா, ஒரு நேர்மறையான எண்ணங்களா இருக்கும். நமக்கு நடக்கிறதும் ஒரு நேர்மறையான நிகழ்வுகளாவே இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
நமக்கு எதிர்மறையா எதுவும் நடக்காது. நம்ம ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்திருப்போம், நமக்கு இப்படி ஒரு சப்போஸ் ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், இந்த மாதிரி கூட நம்ம நினைச்சிருக்கலாம். இந்த மாதிரி இது வந்து நம்ம மற்றவங்களுக்கு எந்த ஆபத்தும் தராத நம்மளுக்கு தேவையான ஒன்றை நம்ம நினச்சிக்கிறோம்.
ம்.
இது நமக்கு நிறைவேறுமா அப்படின்னு கேட்டால், நம்ம உடம்பும் மனசும் தூய்மையாகும் போது கண்டிப்பாக அது நிறைவேறதுக்கான சூழல் கண்டிப்பாக நம்ம தேடி வரணும். இதை நம்ம மனசையும் உடம்பையும் நம்ம தூய்மைப்படுத்திட்டோம் அப்படின்னாவே நம்ம சுற்றி நடக்கிற எல்லா விஷயமுமே ஒரு மாயாஜாலம் மாதிரி, ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை முறையே ரொம்ப மாறி போயிடும்.
Super super ma'am, super. உண்மையாக இருந்த மேம் சொன்ன மாதிரி வந்துட்டு நம்ம கரெக்டான டைம் சாப்பிட்டுட்டு கரெக்டான நேரத்துக்கு தூங்க, அதுவே அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நிச்சயமாக வந்துட்டு உடம்புல எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம நினச்சது வந்து நடக்கும். Super ma'am, super. அதே மாதிரி இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு சில ப்ராப்ளம்ஸ் வந்து உடம்புல வரும், நோய்கள் வரும்ன்ட்டு. இந்த தூக்கமின்மை ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த சுகர் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் கூட வருமா?
கண்டிப்பாங்க சார்.
ம்
இப்போ தூக்கமின்மை அப்படிங்கிறது எதனால வரும் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து தூக்கமே வராது.
ம் ம்
ஆனா முழு ஆற்றலோடவே இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு என்னன்னா வந்து அவங்க உடம்புல ஆற்றல் குறைவு ஏற்படலை, அவங்களுக்கு தூக்கம் தேவையில்லை.
ம்
இப்போ உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது, உங்க உடம்பு வந்து இப்போ ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்க தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
ம்.
உட்காந்துட்டே தூக்கம் வரும், நின்றுட்டு இருந்தா கூட தூக்கம் வரும். ஏன்னா அது வந்து போதும், இதுக்கு மேல என்னால இயங்க முடியாது, அதற்கான ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட உடம்பு அதை அதோட நிறுத்திக்கும்.
கரெக்ட். நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம், ரீசார்ஜ் பண்ண முடியுமான்ட்டு. இப்போது உட்காந்த இடத்துலேருந்து யாருமே கடைக்கு போகாமல் ஜிபேல ரீசார்ஜ் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி உட்காந்த இடத்துலேருந்து அப்படியே தூங்கிட வேண்டியது தான்.
அந்த ரீசார்ஜ் பண்றதுக்கு நாம விடாம மறுபடியும் உடம்புல இருக்கிற ஃபுல் எனர்ஜியும் ட்ரை பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்? மயக்க நிலைக்கு போயிடும்.
ம் ம்
இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் நின்றுட்டு இருக்கும்போதே அப்படி தள்ளுச்சு, ஒரு மாதிரி கிரிடினஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதனால் வரும்னா அவங்க அலட்சியப்படுத்தினதுனால. தூக்கத்தை அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, தான் உடம்பு சொல்கிறத கேட்காம ஓய்வு எடுக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது உடம்பு ஒரு கட்டத்துக்கு மேலே திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து தூக்கத்தையோ இல்லை பசியையோ இல்லை தாகத்தையோ எதை தள்ளி போட்டோம் அப்படின்னாலும் அது நமக்கு கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கல அப்படின்னா அதை தேடி நம்ம ஓட வேண்டியதாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ ஒரு பேஷண்ட் எனக்கு அவங்கள வந்து கல்லீரல் பாதிப்பு இருக்கு, மதுப்பழக்கம் இருந்ததுனால ஒரு ரொம்ப கல்லீரல் பாதிச்சிருக்கு அவருக்கு. அதே மாதிரி இரைப்பை இது எல்லாமே ரொம்ப புண்ணாக தான் இருக்குது அவருக்கு. அவங்கள வந்து சேலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்துருந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி தனியார் மருத்துவமனையில் பார்த்துருக்காங்க. தனியார் மருத்துவமனையில் வந்து அவங்க கிட்டேருந்து எவ்வளோ பணம் வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்கிட்டாங்க.
ம்
அதுக்கு மேலே அவங்க என்ன சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கு மேலே இவரை காப்பாற்ற முடியாது, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், இல்லை நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் வந்து சரியான ஒரு கவனிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டு எனக்கு கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை கேட்டாங்க. நான் வந்து சரி நான் பார்க்குறேன், அவங்க என்ன நிலமையில இருக்காங்க என்னன்னு தெரில, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்கள நான் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 காலும் பயங்கரமாக வீக்கம் இருந்துச்சு. அவருக்கு மூச்சு விடுறதுல சிரமம் இருந்துச்சு. அப்புறம் நான் கேட்கும்போது அவர் வந்து, நான் தூங்கவே இல்லைங்க, நான் தூங்கி ஒரு 4 மாதம் இருக்கும், என்னால் தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தார், என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு கேட்கும்போது வந்து ஒரு டிரைவராக, லாரி டிரைவராக, டெம்போ டிரைவராக இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, அவரோட வாழ்க்கையில நிறைய தூக்கத்தை அவாய்ட் பண்ணியிருப்பார், பசியை அவாய்ட் பண்ணியிருப்பார், இயற்கை உபாதைகளை அவாய்ட் பண்ணியிருப்பார்.
ம் ம்
அவர் சொல்கிறாரு, நான் தூக்கம் வரும்போதெல்லாம் வந்து முகத்தை கழுவிட்டு கண்ணுக்கு எண்ணெய் விட்டுட்டு டீ குடிச்சிட்டெல்லாம் நான் வண்டி ஓட்டியிருக்கேன். ஆனால் இப்போ நான் தூங்கணும்னு நினைக்கிறேன், என்னால் தூங்க முடியல. அதே மாதிரி நான் பசி வரணும், பசி வந்து வரும்போதெல்லாம் நிறைய அவாய்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
இப்போ வந்து எனக்கு ஒரு இட்லியாவது சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் சாப்பிட முடியலன்னு அவர் இப்போ அவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கேன், ஒரு 10 டேஸ் ஆச்சு.
ம்
இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு கால் வீக்கம் முழுசாக குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
இப்போ நேற்றுலேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்லியிருக்காரு.
Super super.
அவரை நேரடியாக நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ அவர் தான் காமிக்கணும். ஏன்னா அவரே சொல்லியிருந்தாரு, நான் வந்து கண்டிப்பாக என்னைய காட்டுங்க, நான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவரே ஆர்வமாக கேட்டிருக்காரு.
நிச்சயமா நிச்சயமா. ம். ஓ, அவருடைய அந்த அனுபவத்தை வந்துட்டு அவர்
அவரு சொல்லணும். அவர்கிட்ட வந்து அவர் பையன் முதல்ல சொல்லியிருக்காரு, தனியார் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்குங்கப்பா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவர் வந்து அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. இல்லை நான் அங்கதான் போய் பார்ப்பேன், என்னை கொல்லலான்னு முயற்சி பண்றீங்களா அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பணமும் தீர்ந்து போய் வேற வழியும் இல்லை, வேதனையும் தாங்க முடியல அப்படின்ற பட்சத்துல சரி காப்பாற்றவே முடியாது அப்படின்ற இதுலதான் வந்து என்கிட்ட வந்து பார்த்தாங்க.
ம்
இப்போ அவரு இருக்க நிலைமைய வந்து அவரே உணர்றாரு, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதனால அவர் வந்து இதனால மற்றவங்களும் பயனடையணும் அப்படின்னு அவர் விரும்புறதுனால அவர் என்னையும் காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிச்சயமா நிச்சயம்.
கண்டிப்பா அடுத்த வீடியோ இவரை காமிச்சிடலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு முடியாதுன்னு ஒருத்தன் கைவிடும்போது அவங்க கையை பிடிச்சி நீங்கள் சரி பண்ணியிருக்கீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். Super ma'am. Okay ma'am, நான் ஆல்ரெடி கேட்ட மாதிரி இந்த சர்க்கரை நோய் வரத்துக்கு கூட காரணம் இருக்கான்னு கேட்டேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் டைவெர்ட் ஆகி நம்ம இந்த விஷயத்துக்கு வந்துட்டோம். ஓகே, நோ ப்ராப்ளம், அதை கண்டினியூ பண்ணுவோம். சொல்லுங்கள் மேம், இந்த சர்க்கரை நோய் வரத்துக்கு சான்சஸ் இருக்கா, தூக்கமின்மை ப்ராப்ளம்?
சார், தூக்கமின்மை அப்படிங்கிறது நம்ம உடம்பு அதான் ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுறோம் நம்ம உடம்பு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம்
நம்ம உடம்ப ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும்? நம்மளோட ஆற்றல் குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா. ம்
நமக்கு எந்த வேலையும் முழுமையாக செய்ய முடியாது, எந்த வேலையிலையும் கவனம் இருக்காது, அதை ஒரு தெளிவாகவும் ஒரு நேர்த்தியாகவும் எந்த வேலையும் செய்யவே முடியாது. அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்மளோட மெலட்டோனின் அதிகமாக சுரக்கிற நேரம் இரவு, அதாவது சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நம்மளோட மெலட்டோனின் சுரக்க ஆரம்பிச்சிரும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. நமக்கு இரவா பகலான்னு தெரியாத அளவுக்கு நம்மளோட சுற்றுச்சூழல் இருக்குது.
ம்
ஆனால் இப்போவும் வந்து கிராம பகுதிகளில் இருக்கவங்க 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்குறவங்க, 7 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க, அவங்க தூங்க போயிட்டு தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே சுகர்னு ஒன்று உடம்புல இருக்கும். அது இருந்தால் தான் நம்ம இயங்க முடியும். ஆனால் நம்ம இப்போ இருக்க நவீன மருத்துவத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மேலோட்டமாக நம்மளோட உடம்புல காற்றுல வெளியேற்றுறதுக்காக ரத்த குப்பையை வெளியில கொண்டு வந்திருக்கும். நம்மளோட ரொம்ப உள்ள தமனியில தான், தமனி சிரை மூலமாக தான் நம்மளோட நல்ல ரத்தம் உள்ளே பாஞ்சிட்டு இருக்கும்.
ம்
நம்ம அந்த ரத்தத்துல இருந்து யாரும் எடுத்து செக் பண்றதில்ல. மேலோட்டமாக நம்ம குப்பைகளை வெளியேற்றுறதுக்காக, நம்ம ரத்தத்துல இருக்கிற நச்சு கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக வெளியில போயிட்டு இருக்க ரத்தத்துல இருந்து தான் நமக்கு இப்போ அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்காக நமக்கு அந்த இதெல்லாம் சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த ரத்தத்தை எடுக்கிறாங்க.
சுகர் டெஸ்ட் எடுக்கிறது
இப்போ நீங்கள் அந்த குப்பையிலேருந்து எடுத்து பார்த்தா அதில் என்ன தெரியும் உங்களுக்கு? நீங்கள் ஒரு நோயாளியாக தான் காமிக்கும் கண்டிப்பாக.
குப்பை தான் இருக்கும். கரெக்டு தானே? ஏன்னா அந்த ரத்தத்தில் வெறும் குப்பையாக தான் இருக்கும். அந்த குப்பையோட அளவு எவ்வளோ காட்டுமோ அதை தான் காட்டும்.
அதுதான் வந்து காட்டும் நமக்கு.
ம்
இப்போ எல்லாரும் நோயாளியானா கண்டிப்பாக கிடையாது.
ம்
நாம இப்போ போய் பார்க்கும்போதே இப்போ எல்லாரும் ஒரு அடிப்படையாக ஒன்று வச்சுருக்காங்க, 30 வயசு ஆயிடுச்சுனாவே இனிமேலாம் சுகர் செக் பண்ணிக்கணும், பிபி செக் பண்ணிக்கணும் அப்படின்னு.
ம் ம்
இப்போ தொடர்ந்து விளம்பரங்களும் தொலைக்காட்சியிலே ஆகட்டும், நம்ம பார்க்குற யூடியூப் ஆகட்டும், எதுலனாலும் ஒரு விளம்பரமாக கொடுப்பாங்க நமக்கு.
30 ஆயிடுச்சா உங்களுக்கு, 30 வயசு நெருங்கிடுச்சா, உங்களோட போன் டென்சிட்டி குறையும் அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுறாங்க. அப்போ அந்த காலத்துலலாம் யாருமே 30 வயசுக்கு மேலே டென்சிட்டியோடு இருந்ததே இல்லையா? எல்லாருமே ஒரு 50 வயசுக்கு அப்புறம் தான் வந்து வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் அவ்வளோ வேலை செய்வாங்க. நம்ம அந்த அளவுக்கு வேலை செய்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அவங்க செஞ்ச வேலையில கால்வாசி வேலை கூட நம்ம இப்போ செய்யறதில்ல. எல்லாத்துக்கும் இயந்திரம் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு எளிமையாக எப்படி ஒரு வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இயந்திரமாகட்டும், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழிகளாகட்டும் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் தோட்டத்தை பார்த்துப்பாங்க, எருமை மாடு மேய்ப்பாங்க, சமைக்கிறதெல்லாம் விறகடுப்பில் சமைப்பாங்க, அதுக்கான விறகு வெளியிலேருந்து கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எருமை மாடெல்லாம் தண்ணி கட்டி அதுக்கெல்லாம் வந்து குளிப்பாட்டு விடுறதுலேருந்து அதுக்கு உணவு கொடுக்கறதுலேருந்து, அதே மாதிரி குழந்தைங்களும் இருப்பாங்க. வீட்டில் 5-6 குழந்தைங்க இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஒருத்தங்களே மேனேஜ் பண்ணுவாங்க. இப்போ ஒரு குழந்தைய வச்சு 5-6 பேர் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுவே அவங்களால முடியலன்றாங்க. ஐயோ ஒரு குழந்தையே போதும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சா நம்ம நிலைமை அப்படின்னு இருக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல 5-6 குழந்தைங்க இருந்தாலும் இப்போ ஒரு குழந்தைய அடுத்த குழந்தை பார்த்துக்கும். இப்போ அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்கன்னா அவங்க வந்து ஒரு குழந்தைய பார்த்துப்பாங்க.
ம் ம் புரியுது.
அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எந்த குழந்தையும் யாரையும் பார்த்துக்கிறதும் இல்லை.
சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமா, சண்டை நல்லா போட்டுக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறையே ரொம்ப மாறிடுச்சு. அவங்க இருந்த வாழ்க்கை முறைக்கும் நம்ம இருக்கிற வாழ்க்கை முறைக்கும் நிறைய வித்தியாசங்கள்.
நிச்சயமா.
அவங்க செஞ்ச வேலைக்கும் நம்ம செய்யற வேலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவங்க இருந்த ஆரோக்கியத்துக்கும் நம்ம இப்ப இருக்க ஆரோக்கியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அப்ப இருந்த மருத்துவ முறைக்கும் நம்ம இப்ப இருக்க மருத்துவ முறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது எல்லாத்துலயும் எது பெஸ்ட்ன்னு பாத்தீங்கன்னா நீங்க எதை சொல்வீங்க? இந்த காலத்தை சொல்லுவீங்களா, அந்த காலத்தை சொல்லுவீங்களா?
அந்த காலத்தை தான் சொல்லுவேன்.
அவங்க அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தாங்க. அவ்வளோ ஆரோக்கியமா இருந்தவங்க ஏன் இப்போ நம்ம இந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னு யாருமே யோசிக்கிறதே இல்லை. எல்லாரும் இப்போ வெளியே போகிறோம், வேலைக்கு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் சொல்ல
இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றம் தான். உணவு, நம்மளோட உணவுல ரசாயனம், இது அதே மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடிய மாத்திரை மருந்து, இது எல்லாமே வந்து நமக்கு நம்மளோட உயிரோட நமக்கு தேவையில்லாத ஒரு குப்பையை நம்ம உள்ளே போடுற மாதிரி நம்ம உயிருக்கு தேவையில்லாத ஒரு பொருளான ரசாயனத்தை நம்ம உள்ளே போட்டுட்ருக்கோம்.
ம் ம் ம்
நம்மளுக்கு இப்போ வர உணவுப் பொருட்கள்லேருந்து எல்லாமே ரசாயனமாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரைகளும் ரசாயனமாக தான் இருக்குது. நம்மளோட கல்லீரல் எவ்வளோ இவன் எவ்வளோ அடித்தாதான் தாங்குவான மாதிரி இருக்குல்ல, அந்த அளவுக்கு தான் நம்மளோட உடம்புலையும் வந்து கல்லீரல் வந்து நம்மளோட ரசாயனம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கிற நச்சுக்களை பிரிச்சு எடுக்கிற வேலையை தான் நம்ம கல்லீரல் செய்யுது.
ம்
அதே வந்து நம்ம இன்னும் எவ்வளோதான் அடித்தா தாங்குவான்ற மாதிரி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதுவும் ஓரளவுக்கு தான் தாங்கும். அதுக்கும் மேலே நம்ம உடம்ப அது சரி பண்ண தான் பார்க்கும்.
அதோட முயற்சி கடைசி முயற்சி முடிகிற வரைக்கும் பார்க்கும். அதுக்கப்புறமும் நம்ம திருந்தலை அப்படின்னா அது அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாத லெவலுக்கு தான் போகும்.
Super ma'am, super ma'am. சொன்ன மாதிரி தான் அந்த சர்க்கரை நோய்ங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புக்கு வராமல் இருக்குன்னா நம்ம உணவு முறைகளை வந்து மாற்றணும். அதே மாதிரி உடல் உழைப்பு கொடுக்கணும். அந்த உடல் உழைப்பு இல்லைன்னா நம்ம எல்லா சர்க்கரை நோய் மட்டும் இல்லை, எல்லா வியாதியும் வந்துடும். Super ma'am, super. So இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கான காரணங்கள் நீங்கள் சொன்னீங்க. சூப்பர். நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்களா இந்த சர்க்கரை நோய் ப்ராப்ளம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு?
இப்போ நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே இப்போ வந்து இந்த மாத்திரை வந்து விடுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க.
ம்
அதனால தான் நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், மாத்திரையை விட்டுட்டு இருக்கவங்களெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு.
ம்
அதுக்கு இன்னும் சந்தர்ப்பம் வாய்க்கல. கண்டிப்பாக அடுத்த வீடியோ அவங்கள பார்த்துடலாம்.
சூப்பர் மேம். நீங்கள் சொல்கிறத விட அதோட உங்ககிட்ட
ஆமாம், நேரடியாக பார்க்கணும் நம்ம. இப்போ நான் சொல்கிறத விட அவங்களே சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அவங்களே சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதனால பலனடைஞ்சவங்க சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
நிச்சயமா மேம், நிச்சயமா. Super ma'am.
அதனால் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த மாத்திரையை நிறுத்திட்டு, அவங்க கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக அவங்க மாத்திரை இல்லை, ஒருத்தர் 2 வருஷமாக அவங்க மாத்திரை இல்லாமல் தான் இருக்காங்க.
ம்
அவங்கள பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அவங்க எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்காங்க அப்படின்ட்டு.
நிச்சயமா நிச்சயமா மேம். ஸோ அடுத்த பதிவில் வந்து அவங்களுடைய அனுபவத்தை நம்ம வந்து அதை ஒரு பதிவாக எடுத்து உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். Super ma'am. இவ்வளோ நேரம் வந்துட்டு இந்த சுகரை பற்றி ஆகட்டும், சர்க்கரை நோயை பற்றி ஆகட்டும், அதே மாதிரி வெரிகோஸ் வெயின், தூக்கமின்மை, இந்த 3 ப்ராப்ளத்துக்காகவும் இதில் நீங்கள் ஒரு விளக்கங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளையும் நிறைய விஷயங்களை பற்றி சொல்லுவாங்க. நன்றி மேம்.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா. ஸோ இவங்ககிட்ட மேம் கிட்ட நீங்கள் ஏதாவது பேசணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல நம்பர் இருக்குது, அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். நன்றி, நன்றி மேம்.
Thanks.